Hello everyone, welcome back to my channel Let's Learn. இன்றைக்கி நம்மளோட டாபிக் எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் அப்படின்னா தமிழ் மொழியின் எழுத்துக்களின் வகைகள், அவற்றின் ஒலிப்பு முறைகள், கால அளவு மற்றும் சொற்கள் சேரும்போது ஏற்படும் சந்தி விதிகள் போன்றவற்றை விளக்கும் இலக்கணமாகும். அப்படி சிம்பிளாக சொல்லணும்னா எழுத்திலக்கணம் அப்படின்னா எழுத்துக்களை பற்றி படிக்கிறது, அவைகளின் வகைகள், ஒலிப்பு முறைகள், கால அளவு, சந்தி விதிகள், இதை பற்றியெல்லாம் படிக்கிறது தான் நம்ம வந்து எழுத்திலக்கணம்னு சொல்லுவோம். எழுத்து என்பது ஒலியின் வரி வடிவமாகும். எழுத்திலக்கணம் இரண்டு வகைப்படும். அவை முதலெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதலெழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். இப்போ முதல் எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டுன்னு சொன்னோம் இல்லையா? உயிரெழுத்துக்கள் அப்படின்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இட், இன். இந்த பதினெட்டு எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். நன்றி.